இருந்தாலும் ரெண்டு வார்த்தை பேசணும்னு ஆசைப்படுறேன். ஜெயலலிதா அம்மா ஃபர்ஸ்ட் ஆட்சிக்கு வந்தபோது என் பொண்ணு திருமணம் நடந்துச்சு. 50,000 அரை பவுன் தாலிக்கு தங்கம் அண்ணா கையில தான் நான் கலெக்டர் ஆஃபீஸில் ஃபர்ஸ்ட் நான் தான் வாங்கினேன். எங்கள் பிடிஓ ஆஃபீஸில் வந்து ஃபர்ஸ்ட்டு என் பாப்பா பேர் தான் இருக்கும். அண்ணா கையில இருந்து தான் நான் வாங்கினேன். அப்போ ரொம்ப நாங்கள் ஏழை, இப்போ அளவுக்கு எங்களுக்கு ஒரு தரம் இல்லை. அப்போ வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அந்த பணம் வந்தது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அண்ணா தான் வந்து எனக்கு கை கொடுத்து பொம்பளைய படிக்க வச்சிருக்கமா அப்படின்னு சொல்லி ரொம்ப எனக்கு ஆறுதல் சொன்னாரு, அழாத அப்படின்னு சொன்னாரு. அப்போலேருந்து இப்போ வரைக்கும் நான் அந்த நன்றி விசுவாசத்துல தான் இருக்கேன் அம்மா மேல. பசங்கெல்லாம் கொஞ்சம் வேற கட்சியில இருந்தாங்க. நான் வந்து உறுதியா இருந்தேன். அண்ணன் நம்ம ஊருக்காரு, நமக்கு எல்லாமே பண்ணுவாரு, நம்ம கேட்டது செய்வாரு. அதே மாதிரி அவரும் நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே கூப்பிட்டா ஏழைங்க பணக்காரங்கன்னு பாக்குறது இல்ல, வந்துடுறாரு. அதுல எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. எங்க தெருவுக்கு அண்ணன் வரப்போ முதல்ல ஆரத்தி நான் தான் எடுக்குவேன், எப்பவுமே எடுத்திருக்கேன். இதுக்கு மேலேயும் நான் இருக்கிற வரைக்கும், அண்ணா இருக்கிற வரைக்கும் நான் இதை கண்டினியூ பண்ணுவேன். எனக்கு இந்த பேசுறதுக்கு வாய்ப்பு தந்தா நிறைய பேசணும்னு இருக்கு, ஆனா எனக்கு அழுவ வருது, பேச முடியல. ரொம்ப நன்றி. அண்ணா வந்து எப்பவுமே மேல மேல வரணும். எங்க முஸ்லீம் வந்து மதத்துக்கு கூட ரொம்ப நல்லது பண்ணியிருக்காரு. எங்க கபரஸ்தான வந்து அது சமாதி அந்த இடத்துல கூட காம்பவுண்ட் கட்டி கொடுத்துருக்காரு. பசங்க கேட்ட உடனே எல்லாம் பண்ணி கொடுத்தாரு. அரிசிக்கு வந்து ரொம்ப திருடிட்டு வந்துட்டாங்கன்னு எல்லாம் சொன்னாங்க சில பேரு. அண்ணா வந்து அதை நியாயப்படுத்தி எல்லா ஏழை மக்களுக்கும் வழங்கினாரு. அதுல எனக்கு வந்து அண்ணா மேல இன்னும் மரியாதை அதிகமாயிடுச்சு. நான் வந்து எப்பவுமே அண்ணாக்கு விசுவாசமா இருக்கேன். பசங்களுக்கும் நான் அதே தான் சொல்லிக் கொடுப்பேன். ரொம்ப நன்றி. பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப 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 நன்றி.
நான் ஒன்னே ஒண்ணு எல்லாத்துக்கும் சொல்லணும்னு நினைக்கிறேன். அது சரி பண்ணிக்கிட்டா கண்டிப்பா நம்ம 100% ஜெயிக்கலாம். என்ன சொல்றேன்னா, நம்ம வீட்டுல 7 பேர் இருக்கோம்னா கண்டிப்பா 4 ஓட்டு ரெட்டைலுக்கு விழுது. மற்ற 3 பேர் என்ன பண்றாங்கன்னா, வயசானவங்க இருக்காங்க, அவங்களுக்கு ஓட்டு போட தெரியல. இன்னுமே கேட்டோம் அப்படின்னா எங்க இருக்கு என்ன ஏதுன்னு தடுமாறுறாங்க. அது கண்டிப்பா அவங்க நம்ம இன்னும் சரியா சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா ஒரு வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை வேட்டு அந்த அத்தனை ஓட்டு விழும். அதே மாதிரி பசங்க இருக்காங்கன்னா அவங்க போடுறாங்களா என்னன்னு தெரியல, அவங்கள பிரெயின் வாஷ் பண்றாங்க. நமக்கு செய்யாதது வந்து பண்ண வேணாம், நம்ம என்ன செஞ்சோமோ அதை அவங்களுக்கு இன்னும் தெரியப்படுத்தி அவங்க நம்ம செஞ்சதை மனசார உணர்ந்தாவே கண்டிப்பா அவங்களும் போடுவாங்க. அவங்க வந்து மனசு மாத்துறாங்க. அதனால நம்ம வீட்டுல இருக்க ஒவ்வொரு ஓட்டுமே எதுக்கு விழணும்னா ரெட்டை இலைக்கு விழணும். நான் அதுதான் ஆசைப்படுறேன். அதே மாதிரி எங்க அப்பா போட்டோ பேனர் பார்த்தாலுமே நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். ஏன்னா என்னோட செட்ல இருந்து லேப்டாப்பும் இல்லை, சைக்கிளும் இல்லை, எதுவுமே கிடையாது, எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டாங்க. அதனால அவங்க பேனரை பார்க்கும் போதெல்லாம் அவங்கள நான் ரொம்ப மிஸ் பண்றேன். அதே அவங்களோட முகத்தை தான் நம்ம சாரை பார்க்குறோம். அவங்கள நம்ம நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பா ஜெயிக்க வைக்கணும். ரெட்டையில தான் வரணும், ரெட்டையில தான் ஜெயிக்கணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்